செமையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்து மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்ச முறை கட்டியிருக்காங்க. இருபதுக்கு அறுபது கொண்ட லேண்டு சைஸுங்க. மேற்கு பார்த்த லேண்டு சைஸுங்க. ஒரு கார் நிப்பாட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. நல்லா தேக்கில் பண்ணியிருக்காங்க. சிட் அவுட் மாதிரிங்க. அதில் ரைட் சைடில் பெட்ரூம் வந்துடுதுங்க. அதில் அட்டாச் வந்துடுது உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் பெரிய ஹாலுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. இதோட விலை வந்துங்க நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. செங்கல் பில்டிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடில் வசந்தன் நகரில் அமைஞ்சிருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறு சைஸில் பெரிய பெட்ரூமுங்க. இதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. வெளியில் இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி தொட்டி, போர், வாஷ் பேசன் முதற்கொண்டு எல்லா வசதியும் வந்துடுதுங்க. ஸ்டெப்ஸு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. இதோட விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. சூப்பரான வீடுங்க. மேற்கு பார்த்த சைட்டில் இந்த அளவுக்கு யாரும் பார்த்து கட்டினதில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.